எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிஞ்ச மக்களவைத் தேர்தலில் லோக்சபாவில் பாஜகவுக்கான பெரும்பான்மை, பாஜக பெரும்பான்மை இழந்துருச்சு. 272 அப்படிங்கிற மேஜிக் நம்பர் அவங்களால பெற முடியல. 240 இடங்களில் தான் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட மூன்றாவது முறையாக நரேந்திர modi பிரதமராக வந்து பதவியேற்றுக்கிட்டார். இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் மாநிலங்களவையிலையும் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை. கடந்த காலங்களிலே வந்து மாநிலங்களவையில் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போது பெரும்பான்மை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னா, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கு. பாஜகவுக்கு மொத்தம் 86 எம்பிக்கள் மாநிலங்களவையில் இருக்காங்க. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எம்பிக்கள் பலம் 101 இருக்கு. மாநிலங்களவையில் இன்னைக்கு தேதிக்கு மாநிலங்களவையினுடைய பெரும்பான்மை பலம் 113. ஒரு மசோதா மாநிலங்களவையில் பாஸ் ஆகணும் அப்படின்னா 113 உறுப்பினர்களினுடைய ஆதரவு இருந்தால் தான் அந்த மசோதாவை வந்து சட்டமாக்க முடியும். அந்த மசோதா வந்து மாநிலங்களவையில் நிறைவேறினதா வந்து அர்த்தம். அதுக்கே வந்து 12 எம்பிக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே வந்து ஷார்ட்டேஜாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பாஜக எப்படி எதிர்கொள்ள போகுது, இந்த 12 எம்பிசினுடைய ஆதரவை அவங்க எப்படி பெற போறாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒன்று. கடந்த காலங்களில் பாஜகவுக்கு இருந்த ப்ளஸ் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் அப்படி அதை தாண்டி வேறு சில கட்சிகளும் அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஒடிசாவில் இருக்கிற பிஜு ஜனதா தளத்தினுடைய 9 எம்பிக்களுடைய ஆதரவு வந்து பாஜகவுக்கு பல முறை வந்து கிடைச்சிருந்தது. பல முக்கியமான மசோதாக்களில் பிஜு ஜனதாதள எம்பிக்கள் பாஜக அரசுக்கு ஆதரவாக வந்து அவங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்தி இருந்தாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் இருக்கிற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்களும் பாஜகவுக்கு பல முக்கியமான விஷயங்கள்ல ஆதரவு கொடுத்திருந்தாங்க. இப்போ பிஜு ஜனதாதளம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, நாங்கள் வந்து எதிர்கட்சியாக செயல்பட போகிறோம். மக்களவையில் அவங்களுக்கு ஒரு எம்பிக்கள் கூட இல்லாத ஒரு சூழல்ல நாடாளுமன்றத்துக்குள்ள மாநிலங்களவையில் இருக்கிற 9 எம்பிக்களும் பாஜகவுக்கு எதிர்கட்சியாக செயல்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மாநிலங்களவையில் ஒரு விஷயத்துல இருந்து எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் வெளிநடப்பு பண்ணாங்க. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு பண்ணப்போ பிஜு ஜனதாதளம் கட்சியை சேர்ந்த 9 எம்பிக்களும் வெளிநடப்பு பண்ணி அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தான் மற்ற கட்சிகளினுடைய ஆதரவு அவங்களுக்கு கிடைக்குமா, பாஜகவுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதுல ஏற்கனவே அவங்களுடைய பழைய கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு 4 எம்பிக்கள் வந்து மாநிலங்களவையில் இருக்காங்க. இந்த 4 எம்பிக்களுடைய ஆதரவு பாஜகவுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா சமீபத்தில் தான் பாஜகவுடனான கூட்டணி அதிமுக முறிச்சிருந்தது. நாங்கள் இனிமேல் பாஜக கூட கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி தான் தமிழ்நாட்டில் அதிமுக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ அதிமுகவுக்குள்ள மக்களவை தேர்தல் தோல்வி குறித்து ஆலோசிக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொரு தொகுதி தொடர்பான ஆலோசனை கூட்டங்கள்லையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து பாஜக கூட 2026 கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த நிர்வாகிகள் கிட்ட தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நம்ம வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை நம்ம பக்கம் திருப்பணும். நம்ம பாஜகவோட கூட்டணியை முறிச்சதுக்கு பிறகு சிறுபான்மையினர் நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க, ஆனால் அது வாக்கா மாறல, அதை வாக்கா மாத்துறதுக்கான வேலைகளை பாருங்க அப்படிங்கிற விஷயங்களை ஒரு தொடர்ச்சியாக நிர்வாகிகள் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்படியான ஒரு இடத்துல இருந்து அதிமுகவினுடைய ஆதரவு அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவு வேணா பாஜகவுக்கு கிடைக்கலாம். இதை தாண்டி சுயேட்சை எம்பிக்கள் வந்து இருக்கிறாங்க, அதே மாதிரி நியமன எம்பிக்கள் இருக்கிறாங்க. இதை தாண்டி வந்து பாஜக ஒரு விஷயம் பண்ணுது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்று. ஒடிசா மாநிலத்தில் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு மக்களவையில் பிஜு ஜனதா தளத்துக்கு ஒரு எம்பி கூட கிடைக்கல. அவங்களுக்கு வந்து மாநில சட்டப்பேரவையிலையும் வந்து 51 எம்எல்ஏக்கள் தான் கிடைச்சாங்க. ஆட்சியையும் வந்து இழந்திருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல அந்த கட்சியை கரைக்கிற ஒரு முயற்சியில வந்து பாஜக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல்கள் ஒடிசாவில இருந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. தேர்தல்லே அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, வி.கே. பாண்டியனை வச்சு அவருக்கான எதிர்பிரச்சாரத்தை முன் வச்சு தான் பாஜக அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தது. ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள்றதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாஜகவினுடைய எல்லா தலைவர்களுமே எழுப்பியிருந்தாங்க. தேர்தல் தோல்விக்கு பிறகும் அந்த கட்சியை கரைக்கிறதுக்கான முயற்சிகளில் பாஜக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதனுடைய கவுண்டர் அட்டாக்காக தான் எதிர்கட்சியாக நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு நவீன் பட்நாயக் நகர்ந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால பிஜு ஜனதாதளம் கட்சியினுடைய எம்பிக்களை பாஜக பக்கம் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் பாஜக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. அதே மாதிரி சந்திரசேகர் ராவினுடைய பிஆர்எஸ் கட்சியினுடைய எம்பிக்களும் இருக்கிறாங்க. இவங்களுடைய ஆதரவை பாஜக பெற முயற்சிக்குமா, இல்லை அவங்களையெல்லாம் கட்சிக்குள்ளேயே கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு சந்திரபாபு நாயுடுக்கு நிறைய தலைவர்கள் சொன்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஆஃப் the ரெக்கார்டா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சந்திரபாபு நாயுடு பார்த்து பேசினப்போ சொன்னார், கொஞ்சம் கவனமாவே இருங்க, பாஜக உங்களுடைய கூட்டணி கட்சிகளை எல்லாமே கடந்த காலங்களில் கரைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இப்போ கூட்டணி கட்சிகளில் அந்த விஷயங்களை பண்ற அளவுக்கு பாஜக கம்ஃபர்ட்டா இல்லாத ஒரு சூழல்ல எதிர்கட்சியா இருக்கிற பிஆர்எஸ், பிஜு ஜனதாதளம் மாதிரியான கட்சிகளினுடைய எம்பிக்களை தங்கள் பக்கம் இழுத்து மாநிலங்களவையினுடைய பெரும்பான்மையை ஈடுகட்டுறதுக்கான அந்த முயற்சியில பாஜக ஈடுபடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஒருவேளை பாஜக அந்த மாதிரியான முயற்சிகளை எடுத்தாங்கன்னா டெல்லியினுடைய அரசியல் வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் பரபரப்பா மாறலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மாநிலங்களவையில பெரும்பான்மை பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பாஜக 2/3 அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். இப்போ நார்மலா ஒரு மசோதாவை நிறைவேற்றுறதுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி அவங்களுக்கு இல்லாம போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் வந்து வந்திருக்கு. இந்த சிம்பிள் மெஜாரிட்டியை நிரூபிக்கிறதுக்காக பாஜக மாநிலங்களவையில் நிரூபிக்கிறதுக்காக என்ன மாதிரியான அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.